ஃபர்ஸ்ட் ஃபோர் வீக்ஸ் வரைக்கும் அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி கஷ்டப்பட்டு மக்களோட ஓட் வாங்கி ஒரு நல்ல நிலைமைக்கு நாங்கள் வந்து நின்று வீட்டில் இருக்க எல்லாராலையும் கார்னர் பண்ணப்பட்டு நான் கிறுக்குன்னு என் மேலே பட்டம் கட்டி இருந்தோம். ஃபோர்த் வீக்ல கமல் சாரே ஒரு ஒரு இது வரைக்கும் யாருக்குமே நடக்கலன்னு நினைக்கிறேன் இந்த சீசன்ல. வெளியில இருக்க ஒருத்தர் உள்ள வந்து என்னை வந்து குஷி படிச்சு பால் கொடுத்து you are in the house அப்படின்னு சொன்னாரு. அடுத்த வாரம் சேரன் சாரால எனக்கு அப்படியே சுச்சுவேஷன் சேஞ்ச் ஆச்சு. நான் அந்த மாதிரி வந்து ஒரு மேன் ஹேண்ட்லிங் நடந்ததுன்னு சொன்ன விஷயத்த சேரன் சார் தான் ஒரு நல்ல டைரக்டர் ஆச்சு, நல்ல ஸ்கிரிப்ட் ரைட்டர் ஆச்சு, அதை அப்படியே டோட்டலி வேற மாதிரி சேஞ்ச் பண்ணி மேனிப்புலேட் பண்ணி ஐயோ நான் ரெண்டு பொண்ணுக்கு அப்பா, நான் இப்படிலாம் பண்ண மாட்டேன், வெளியில போனா என் லைஃப் என்ன ஆகுதுன்னு சொல்லி நடிச்சு அழுது ஒரு பெரிய சீன் கிரியேட் பண்ணி அங்க இருக்க பிபி ஹவுஸ்ல இருக்க ஒருத்தர் கூட வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி நிக்கல. அங்க இருக்க ஆம்பளைங்களும் சரி, சரியான கவர்ஸ் அங்க இருக்க ஆம்பளைங்க எல்லாருமே யாருமே எனக்கு வந்து நின்று சப்போர்ட் பண்ணல. அண்ட் ரெண்டு பொண்ணு வச்சிருக்க சேரன் சார் இதை எனக்கு செஞ்சாரு. அண்ட் ரெண்டு பொண்ணு வச்சிருக்க கமல் சாரும் எனக்கு இதை நியாயம் கொடுக்கல. அண்ட் அவர் ஏன் என் தரப்புல இருக்க நியாயத்தை பார்க்கலன்னு எனக்கு தெரியல. இதே அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள பொண்ணுங்களுக்கு நடந்துட்டா என்ன பண்ணிருப்பாருன்னு எனக்கு தெரியல. எனக்கு அப்பா இல்ல, அப்பா டூ இயர்ஸ் முன்னாடி இறந்துட்டாரு. எங்க அப்பா இப்போ இருந்திருந்தா சீனே வேற, அவர் என்ன பண்ணிருப்பாருன்னு தெரியும் எனக்கு. ஒரு சிங்கிள் டாட்டரா இருக்கிறதுனால தமிழ் மேபி தமிழ்நாட்டில் இருக்க எல்லா சிங்கிள் டாட்டர்ஸும் இந்த மாதிரி தான் ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு தெரியல. சரி விடுங்க. மீ டூ மூமெண்ட் வந்து யூகேல வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. மீ டூ மூமெண்ட்னா யார் யாரெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்றாங்களோ ஒரு சரியான விசாரணை கமிஷன் வச்சு அதை பண்ணவங்களை நிரூபிச்சு அவங்கள உடனே சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, அவங்கள உடனே வந்து நீக்கியிருக்காங்க, டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க, பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஏன் பாலிவுட்ல கூட அது நடந்திருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்தான் சின்மயி மேடம் சொன்னதை வந்து யாருமே பெருசா எடுத்துக்கல, ட்ரோல் தான் பண்ணாங்க. அவங்களுக்கு நியாயம் கிடைச்சதா இல்லையான்னு கூட தெரியல. நான் வெளியில வந்து பார்த்தேன், சின்மயி மேம் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. மீரா வந்து மேன் ஹேண்ட்லிங் தான் சொன்னாங்க, எந்த விதத்துலயும் அங்க தப்பா தொட்டாருன்னு சொல்லவே இல்லை. ஸோ சேரன் உள்ள வந்து எனக்கு என்ன மாதிரியான மென்டல் டார்ச்சர்ஸ் கொடுத்தாங்கன்னு நல்லாவே தெரியும். மேபி அந்த எபிசோட்ஸ்லாம் நான் எடுத்து திருப்பி பீப்புளுக்கு வந்து ரிமைண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் என்கிட்ட வந்து எனக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்குன்னு சொல்றது, நான் இப்படி ட்ரெஸ் பண்றேன் அப்படி ட்ரெஸ் பண்றேன்னு சொல்றது. ஆனா அது என்ன என்னை விட இன்னும் வந்து கிளாமரா ட்ரெஸ் பண்ற மற்ற பொண்ணுங்களோட க்ளோஸா மேல மேல போய் விழுறது, all this kind of stunts he was doing. To be very frank, சேரனால என்னை பார்த்தாலே ஸ்டாண்ட் பண்ண முடியாது. அவருக்கு தான் ஆக்சுவலி ஒரு தாழ்வு மனப்பான்மை அவருக்குள்ள. என்கிட்டயே வந்து அவர் என்கிட்ட என்ன சொன்னா, உங்க அப்பா உன்னை தப்பா வளர்த்திருக்காரு அப்படின்னு. இவர் யாரு எங்க அப்பா பத்தி பேசுறதுக்கு? ஹா, இந்த மாதிரி நிறைய விஷயம் உள்ள பண்ணிருக்காரு. இப்போ அவரு ரொம்ப நல்லவரா ஹோலி மேனா அப்படி சுத்திட்டு இருக்காரு. I don't understand. தமிழ்நாட்டுல மட்டும்தான் ஒரு பொண்ணு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு சொன்னா அந்த பொண்ணு மேலேயே திருப்பி விடுவீங்க. ஒரு பொண்ணு நான் லூசா தேவையில்லாம இந்த மாதிரி சொல்லி பப்ளிசிட்டி வாங்குறதுக்கு, எனக்கு பப்ளிசிட்டி வாங்கணும்னா இன்னைக்கு ஒரு போட்டோ ஷூட் முடிஞ்சிச்சு, ஃபேம், அவ்வளவுதான். இந்த மாதிரிலாம் சீப்பா எனக்கு பப்ளிசிட்டி வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. ப்ராபப்ளி நான் மட்டும்தான் ஒரு போல்டான பொண்ணு, எனக்கு என்ன நடந்தாலும் ஓப்பனா வெளியில சொல்றதுக்கு மத்த யாருக்கும் தைரியம் இல்ல சொல்றதுக்கு, ஏன் ஆம்பளைங்களுக்கு கூட தைரியம் இல்ல நின்னு பேசுறதுக்கு.
All of the male there, nobody stood and supported me. என்ன நடந்துச்சு ஏதுன்னு கூட கேட்காம ஃபுல்லா போய் சேரனுக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. அண்ட் இதுக்கான நியாயம் எனக்கு கிடைக்கவே இல்லை. அண்ட் சேரன் சார் வந்து எனக்கு அப்பாலஜைஸும் பண்ணல. அவர் வந்து எல்லாருக்கும் நான் சாரி கேட்டுக்கிறேன்னு தான் சொன்னாரே தவிர he never came and he apologise to me. He never agree. Cheran sir மனசாட்சிக்கு தெரியும் அவர் என்ன பண்ணாருன்னு. If he has the guts, he should come out in open and say, ஆமா மீரா, நான் அப்படிதான் புடிச்சு தள்ளிட்டேன், ஏதோ ஒரு கோவத்துல பண்ணிட்டேன், ஆக்ரோஷத்துல பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருன்னு கேட்டிருக்கணும். நான் டிராமா பண்ணி அதை மாத்தி உன்னை வெளியில அமிச்சேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி அவர் சவால் விட்டிருந்தாரு, இன்னும் எண்ணி இதே நல்ல உன எனக்கு முன்னாடி நான் உன்னை வெளியில அனுப்புறேன்னு. அதே மாதிரி அவர் வெளியில அனுப்பிச்சிட்டாரு. ஸோ இதுதான் அதோட explanation. Love you all.